இந்த ரிஷபராசி பற்றி பார்த்துட்ருக்கோம். ரிஷபராசி இந்த வருஷத்தில் தை மாதத்தில் இருக்கின்ற ஒரு யோக பலன் ஒரு சில மாதம் மட்டும்தான் இந்த வருஷத்தில் இருக்குது. அந்த யோக பலனை அடைய போகிறீர்கள் என்பது மாற்று கருத்து இல்லை. ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஒன்பது கிரகங்கள். ரிஷபம் அப்படின்னாலே வச்சுங்களேன், செல்வ வேலையில் என்ன பண்ணலாம் அப்படின்னு முதல்ல ஆறாம் அதிபதி ஒன்பதில் உச்சம் பெற்ற கிரகம் நாலாம் அதிபதியெல்லாம் சேரும் பொழுது அந்த ஜனவரி பதினஞ்சுக்கு மேலவே வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாறுதல் உண்டு. அந்த மாறுதல் என்ன மாறுதல்னா, ஜாபில் கடன் சம்மந்தப்பட்டது கிடைக்கவும் செய்யும், அடைக்கவும் வழிவகையும். ஒரு சில சொத்துக்கள் விற்று அடைக்கக்கூடிய அம்சம் வந்திருக்கு. ஒரு சில நகையோ சொத்தோ ஒரு சில அந்த பேங்க்கிலிருந்து வர்றது வர வேண்டிய பணங்கள். இப்போ அவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்ர பூர்வீக சொத்து என்ன பண்ணலாம்? பொதுவாக பூர்வீக ரீதியான சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை தொடங்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யக்கூடிய காலகட்டம் அல்ல. ஆல்ரெடி பிரித்து கொடுக்குறாங்கன்னா ஓகே. அப்போ இந்த இதில் VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தை மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் சிறப்பு பலாபலன்கள் சொல்கிறோம்னா, இந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் மகரம், மகர சங்கராந்தியில் ஒரு மகரம் வீட்டில் நாலு கிரகங்கள், ஒரு சில ஐந்து கிரகங்கள் ஒன்று சேர்ப்பது. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் தை பிறந்து வழி பிறக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் செழிப்பு, செல்வங்கள், கடாட்சங்கள் எப்பங்க வரும்? சார் திருமணம் நடந்துருமா? தொழில் தொடங்கலாமா? வீடு கடை வீடு கட்டலாமா? பல இயக்கங்கள் இருக்கும். ஏன்னா வாஸ்து நாள்லாம் வருது. சார் தோஷ பரிகாரங்கள் எப்போ செய்கிறது? முருகருக்கு உண்டான வழிபாடுகள். ஏன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பொங்கல் நல்லா சிறப்பாக இருக்குது. போகி, பொங்கல், திருவள்ளுவர் நாள், இதுக்கு அடுத்து தைப்பூசம், பௌர்ணமி, அமாவாசை ரெண்டுமே சிறப்பு. அமாவாசையில் பார்த்திங்கன்னா திதி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்கள் ஆசீர்வாதம் பெறுதல். ஆக இந்த மாதத்துலங்க தொட்டதெல்லாம் தொடங்க காத்திருக்கு. காலபுருஷாதிபதி உச்சம் பெறுகின்ற மாதம், அஞ்சாம் அதிபதி ஒன்று சேர்கின்ற மாதம். இந்த காலகட்டத்தில் இன்னும் குரு வக்ரகதியில் இருக்கிறார், சனி பகவான் பன்னெண்டில் இருக்கார். ஆக அனைத்து ராசிக்கும் மேசம் முதல் மீனம் வரைக்கும் அற்புதம் செய்ய போது உங்கள் ராசியான இந்த ராசிக்கு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். உங்கள் ராசிக்கும் அற்புதம் செய்வார். இந்த காலகட்டத்தில் இந்த பலாபலன்கள் அள்ளி கொடுக்க காத்திருக்கு. அது என்னென்னு பார்ப்போம். ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரிஷபராசி பற்றி பார்த்துட்ருக்கோம். ரிஷபராசி இந்த வருஷத்தில் தை மாதத்தில் இருக்கின்ற ஒரு யோக பலன் ஒரு சில மாதம் மட்டும்தான் இந்த வருஷத்தில் இருக்குது. அந்த யோக பலனை அடைய போகிறீர்கள் என்பது மாற்று கருத்து இல்லை. ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஒன்பது கிரகங்கள். ரிஷபம் அப்படின்னாலே வச்சுங்களேன், செல்வ கடாட்சம் அர்த்தங்க. சுக்கிரன், சந்திரன் உச்சம் பெறுதல், குபேர சம்பத்து பெற ஒரு சில சூட்சமங்கள் அமையணும். இயற்கையாக இந்த ராசிக்கு தான் அமைஞ்சிருக்கு.
பிறவியிலேயே உச்சம் பெற்ற ராசி இந்த ராசி. அதோட சிறப்பு என்ன தெரியுங்களா? பிறப்பிலேயே தர்ம கர்மாதிபதி யோகம் ஒன்பது பத்து தொடர்பு ஒரு ராசிக்கு வந்தால் சொல்லுவோம். இது ஒன்பது பத்து இயற்கையாகவே சனி வீடாக வருகிறது. முதல்ல இந்த ராசி காலகட்டத்தில் சார் ஃபஸ்ட்டு திருமண யோகம் தாங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி உச்சம் பெறும் காலகட்டத்தில் கூட நாலு ஆறு ஐந்து அதிபதிகள் சேர்றார். திருமண வரன்கள் தேடி வருகின்ற காலகட்டம், கூட்டு முயற்சி சம்பந்தப்பட்டது அற்புதம் நடக்கும் காலகட்டங்கள். அப்போ திருமணம் உறுதியாக இருக்குது, மனதுக்கு பிடித்த வரனாக இருக்கும், அட்லீஸ்ட் நிச்சயமாக ஆகிற அளவுக்கு இருக்கும். ஃபினிஷிங் ஃபைனலைசிங் ஆகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சுங்க. ஸோ ஒரு சில இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் மனக்கசப்பு ஏற்பட்டுச்சு, ரெண்டாவது திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டா? பல பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு முத்தான வாய்ப்பாக ஒன்பதாம் இடம் சம்மந்தப்படுது. அப்போ அடுத்த திருமணம் வாய்ப்பு உண்டு. சார் வேலையில் என்ன பண்ணலாம் அப்படின்னு முதல்ல ஆறாம் அதிபதி ஒன்பதில் உச்சம் பெற்ற கிரகம் நாலாம் அதிபதியெல்லாம் சேரும் பொழுது அந்த ஜனவரி பதினஞ்சுக்கு மேலவே வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாறுதல் உண்டு. அந்த மாறுதல் என்ன மாறுதல்னா, ஜாபில் ஒன்று ப்ரொமோஷன் கிடைக்கும், இல்லை ஜாப் சேஞ்ச் நடக்குது. இல்லை ஜாபில் பார்த்திங்கன்னா ஒரே கம்பெனியாக இருக்கும், உள்ளேயே ஒரு ப்ராஜெக்ட் மாறுறேன் அது மாறுறேன்னு மாறிடும். ஒரு சில பயணங்கள் ஒன்று, தொலைதூர பயணங்கள் இருந்தால் ஆச்சரியப்படுறதுக்குள்ள. ஆக மொத்தம் வேலையில் மாறுதல் உண்டு. சார் இப்போ தாங்க சார் எதிரி யாரு நண்பன் யாருன்னு தெரிஞ்சது. வேலையில் எத்தனை நாள் கஷ்டப்பட்டதுனே மற்றவங்க அறுவடை செஞ்சுட்டு இருந்தாங்களே, ஏன் இத்தனை நாள் நடக்கிற மாதிரி போய் நடக்கலை? எல்லாத்துக்கும் விடை கிடைக்கும் காலகட்டம். திடீர்னு ஒரு ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட ஐடியாஸ் வந்திருக்கும் இந்த ராசிக்கு. அதாவது நாலாம் அதிபதி அஞ்சு ஆறு எல்லாம் மனதுக்கு பிடித்த வீடு சொத்து அமைய வாய்ப்புண்டு. பொதுவாக கேது பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறனால மட்டும் கொஞ்சம் கவனித்து டாக்குமெண்டேஷன் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். சொத்து பத்துக்கள் அமையக்கூடிய கால சூழ்நிலையாக வந்திருக்குது. இது அற்புதமான காலகட்டமாக இருக்கிறது. அப்போ பொதுவாகவே இந்த ராசிக்கு மாடி வீட்டு தான் பார்க்கணும். சார் அப்பார்ட்மெண்ட்டில் வாங்குறவங்களே சொல்லுவாங்க, கிரவுண்ட் ஃப்ளோர் வாங்காதீங்கம்பேன், ஃபஸ்ட் ஃப்ளோர் வாங்குங்கம்பேன். வண்டி வாகனங்கள் இந்த ராசிக்கு இந்தியன் பிராண்டு இதெல்லாம் எல்லா பிராண்டும் செட் ஆகும் இந்த ராசிக்கு. இப்போ கடனை அடைப்பானா? ஒரு சில சார் சொத்துல இல்லை கடன் இருக்குது, என்ன பண்ணலாம்? கடனை அடைக்க பிறக்கும் காலகட்டம் இதுவே. ஏன்னா கடன் சம்மந்தப்பட்டது கிடைக்கவும் செய்யும், அடைக்கவும் வழிவகையும். ஒரு சில சொத்துக்கள் விற்று அடைக்கக்கூடிய அம்சம் வந்திருக்கு. ஒரு சில நகையோ சொத்தோ ஒரு சில அந்த பேங்க்கிலிருந்து வர்றது வர வேண்டிய பணங்கள். இப்போ அவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியில் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அது எட்டு பதினொன்றுக்குரியவர். வர வேண்டிய பணத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. அந்த பணத்தை முதல்ல கொடுத்து அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள். மாணவர்கள் குறிப்பாக கொஞ்சம் மாணவர்கள்லாம் ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்கும் புரிவ பொதுவாக சொல்கிறேன், படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். முயற்சி செய்தால் உங்களுக்கு வெளிநாட்டு வகை போர்டிங் ஸ்கூல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம் கிடைக்கக்கூடிய அம்சம்லாம் இந்த ரிஷபராசிக்கு இருக்குது. கை தூக்கி விட ஆள்கள் வந்திருக்காங்க.
ராசி நிறைய பேர்த்து பார்த்தீங்கன்னா அந்த காதல் உண்டு திருமணம் கைகூடுமா? காதல் திருமணம் நிறைய பேர்த்துக்கு அடைய வாய்ப்புண்டு. அதே இது திருமணம் ஆன இரண்டு மூன்று மாதத்தில் குழந்தைக்கு ஒரு நல்ல செய்தி வர வாய்ப்புண்டு. அப்போ இந்த நேரத்தில் சரியான இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டாக்டரில் கைனகாலஜி டாக்டராக இருக்கும், ஐ ஸ்பெஷலிஸ்ட் ட்ரை பண்ணவங்களுக்கு நல்லாயிருக்கு. சினிமா சம்மந்தப்பட்டதுக்கு அற்புதமாக இருக்குது. ஸ்போர்ட்ஸ் இண்டஸ்ட்ரி நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் ட்ரை பண்ணுறேன் அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. சினிமா ஸ்போர்ட்ஸ் சீரியலுக்கு அற்புதமான காலகட்டம். மீடியா வரைக்கும் அற்புதமாக இருக்குது. இப்போ குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஐயூ ஐவிஎஃப், அது ஜாதக இதில் சொல்லிடுவோம். ஜாதக ஐவிஎஃப் தாங்க, இது ஐவியூ தாங்க, நிச்சயமாக திட்டமிட்டு சொல்லிடுறான். அந்த மாதிரி சொல்லக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ அடுத்த விஷயத்துக்கு வரேன். சார், பூர்வீக சொத்து என்ன பண்ணலாம்? பொதுவாக பூர்வீக ரீதியான சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை தொடங்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யக்கூடிய காலகட்டம் அல்ல. ஆல்ரெடி பிரித்து கொடுக்குறாங்கன்னா ஓகே. அப்போ இந்த இதில் இன்னும் சூட்சமங்கள் பார்க்கணும். இன்னும் பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகங்கள், பிரசன்னம், வாஸ்து நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern path exploring Vedic astrology for today. இந்த ஃபண்டமெண்டல் புக்கு, இது ப்ராக்டிக்கல் கைடாக இருக்குது. இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா அடிப்படை ஜோதிடத்திலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் practical with diagrammatic tabular column போட்டு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கு. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிப் டிசப்பாயின்மெண்ட் பண்ணாது அது. ஏன்னா நிறைய புக் நாங்களும் ஆத்தர் வாங்கி ரெஃபர்லாம் பண்ணியிருக்கோம். இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும், கண்டென்ட் வராது, டைரெக்டாக டைரக்ட் டு the point இதாக இருக்கும். ரைட், இது அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது. இது சம்மந்தமாக டவுட்னா ஸ்க்ரீனில் தெரிய எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சார், இப்போ சூ பூர்வீக சொத்தை பிரித்து கொடுக்குறாங்க அப்படின்னா ஓகே, ஆண் பெண் இருவருக்கும் நகை, அடகு வைத்த பொருளை மீட்க இதெல்லாம் சரியான காலகட்டமாக இருக்குது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது தான். இப்போ பிஸ்னஸை ஒன்றை இன்னொன்றாக வளர்ச்சி பண்ண காலகட்டம் உண்டு. பொதுவாக ஒன்பதாம் இடம் வளர்த்திருக்கும் போது தந்தை சம்மந்தப்பட்ட தொழிலை செய்ய சாதகமாக உண்டு. இல்லை ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறி செய்யக்கூடிய அம்சம் உண்டு. நிறைய பேர் அப்பாவோட வேலை கிடைக்குமா கேட்பாங்க, அப்பா பிஸ் பண்ண பிஸ்னஸே நான் பண்ணட்டுமா, அந்த மாதிரி உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. புது தொழிலை வெயிட் பண்ணுங்கள். சார், தை மாதம் தானே புது தொழில் ஆரம்பிப்பாங்க. சார், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் நிறையா கிரகம் இருக்குது, பத்துக்குரிய பதினொன்றில் இருக்கா. அப்போ இந்த நேரத்தில் எந்த தொழிலுங்கிற பத்தாம் பாவம், அதற்கு விரயத்தில் எத்தனை கிரகம் இருக்கும் பொழுது அப்போ தொலைதூரமாக செய்ய வேண்டி வரும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது மட்டும் செட் ஆகுது, மற்றது கை கொடுக்கவில்லை. வெளிநாடு சம்மந்தப்பட்டதுனா தொடங்குங்க, இல்லைன்னா வெயிட் பண்ணுங்கள், இன்னொரு காலம் பிறக்கும். ஜோதிடம் அதெல்லாம் பார்த்து தான் பண்ணணும். இந்த நேரத்தில் தான் வண்டி வாகனங்கள் பார்க்குறேன், ட்ராவல்ஸ் சம்மந்தப்பட்டது, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது இன்ட்ரெஸ்ட் நிறைய பேர் கேட்குறாங்க. நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க அக்ரிகல்ச்சர், ஆடு மாடு வளர்க்குறது, இது மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குது. மாதிரி கம்ப்யூட்டர் துறையில் இருப்பாங்க, ஆனால் விவசாயம் இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இதே இது பார்த்திங்கன்னா டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, ஆன்லைன் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நிறைய பேர் கேட்குறீங்க. ஈவன் பெண்கள் சம்மந்தப்பட்டது மேக்கப் டெக்னீஷியன், இன்டீரியர் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் அமைப்பு உண்டு. ஆனால் இந்த ஜாதக அம்சம் கூடி வரணும், சூட்சமங்கள் பார்க்கணும். ஹெல்த் வைஸ் தாங்க இந்த ராசிக்கு ஹெல்த்து சரியாகிற காலகட்டம். பிரச்சனைகள் எல்லாம் ஒரு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சு க்யூர் ஆகிற நேரமாக வந்திருக்கு.
அப்போ இந்த ராசி ஒரு சில கடவுள் வழிபாடு தேவை. பொது பரிகாரம் நான் கொடுத்துருக்கேன், கொடுக்க போகிறேன் வேறு. அதற்கு முன்னாடி ஸ்பெசிஃபிக்காக ஹெல்த்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், திருப்பதி வெங்கடாச்சலபதி அம்சம் நல்லாயிருக்கு. அதை விட சுவாமிமலை முருகரும் அதே மாதிரி நல்லாயிருக்கு. தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுதே தாமரைத்தண்டில் தீபம் போட்டாலும் இந்த ராசிக்கு வியாதி போயிருங்க. போட்டுட்டு சொல்லுங்கள், தாமரை தண்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் வியாதி போயிடும். தாமரைத்தண்டு அத்தனை போட்டு ஒன்று தான் போடுவாங்க. சரி, இது மாதிரி பல சொல்லிகிட்டே போகலாம். ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த ராசி பலன்கள்லாம் பார்த்துட்டு வந்தாங்க. இதில் இந்த எண்டு பாயிண்டில் என்னென்னா, இப்போ சொன்னதெல்லாம் நட்சத்திர அடிப்படையில் கிரகங்கள் அடிப்படையில் பார்த்துருக்கோம். இது தசாபுத்தி அடிப்படையில். இது தசாபுத்தி அடிப்படையிலாம் பார்த்துட்டு கிரகங்கள் சூட்சமங்கள் பார்க்கும்போது இன்னும் அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்தா ரொம்ப துல்லியமாக இருக்கும். இப்போ சொன்னது பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் இன்னொரு நிறைய பேர்த்துக்கு பொதுவாக பரிகாரங்கள் என்னென்னா, சார் முருகர்கள் தைப்பூசத்தில் முருகர் வழிபாடு சூப்பராக இருக்குது. ரெண்டாவது ரத சப்தமின்னு ஒன்று வருது இந்த மாதத்துலேயே, தை மாதம் ரத சப்தமி. இது எதுக்குன்னா, சார் வாழ்க்கையில் ஜெயிப்பேனா, தொட்டதெல்லாம் துலங்குமா, எல்லாமே ஏமாற்றமாக இருக்குது. ரத சப்தமி. முன்னோர்கள் திதி, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஏன் முன்னோர்கள் திதி சொல்கிறேன்னா, சார் நமக்கு தெரிஞ்சு தெரியாமல் கர்ம வினைகள் படி ஏதாவது தப்பு நடந்து போச்சு. ஏன்னா பத்தாம் இடத்துல நிறைய கிரகம் இருக்குது. அப்போ முன்னோர்கள் திதி கொடுத்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு பண்ணும்போது தடைகள் விலகுதுங்க. அப்போ இந்த தை மாதத்தில் எத்தனையோ விஷயங்கள் செஞ்சாலும், தைப்பூசம் கொண்டாடினாலும் சரி, பொங்கல், இதில் பார்த்திங்கன்னா நமக்கு ஆருத தரிசனம் ஆல்ரெடி இப்போ தான் முடிஞ்சிருக்கு, வேறு பல மாதங்கள் வருது. அப்போ தை பிறந்து உங்களுக்கு வழி பிறந்தது மட்டுமில்லாமல் வாழ்க்கைக்கு ஒரு திருப்புமுனையாக இருக்க போகிறது மாற்றுக்கருத்தில். எது மறந்தீனோ இல்லையோ, இந்த மாதத்தில் வருகிற பிப்ரவரி மாதத்தில் வர தேய்பிறை அஷ்டமி ரொம்ப சிறப்புங்க இந்த மா இந்த வருஷத்தில். ஏன் தேய்பிறை அஷ்டமி சிறப்பு அப்படிங்கிறன்னா, நிறைய கிரகங்கள், அதாவது பைரவருக்குன்னு ஒரு கிரகம் அமைப்பு உண்டு. அந்த கிரகச் சேர்க்கை சூட்சமங்கள் இந்த கிரகச் சேர்க்கையாக சேரும் காலகட்டமாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் வழிபடும் போது தெரிந்து தெரியாமல் செய்வனையாக இருக்கலாம், திருஷ்டி தோஷமாக இருக்கலாம், எதிரிகளாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் விலகிரும். அப்போ இது ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது என்பது மாற்று கருத்தில். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.